நம்மால் முடிந்த உதவி செய்வோம் இறைவன் நமக்கு உதவி செய்வான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஒரு ஆண் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினோராம் மாசம் ஏழாம் தேதி வீட்டுக்கு ஒரே அழகா சந்தோஷமா வளர்த்துக்கிட்டு குழந்தையோட ஆறாவது மாசத்துல சின்னதா ஒரு காய்ச்சல் மாதிரி வருது ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் செக் பண்ணி அப்போ அப்பதான் தெரிய வருது குழந்தைக்கு தலசீமியா நோய் இருக்குதுன்னு அந்த பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் தலசீமியா நோய் இருக்கிறவங்களுக்கு சாதாரண மனுஷங்களை போல பிளட்ல ரெட் செல்ஸ் உண்டாகாது பிளட் கம்மி ஆகும் குறைஞ்சிக்கிட்டே போகும் மந்த்லி மந்த் பிளட் பாடிக்கு ஏத்திக்கிட்டே இருக்கணும் எவ்வளவு ஒரு கஷ்டம் சொல்றாங்க எப்படி பண்ண போறாங்கன்னா இந்த குழந்தையோட தாயோட செல் எடுத்து இந்த குழந்தைக்கு வைக்க போறாங்க குழந்தையோட அஞ்சு வயசுக்கு முன்னாடியே இதை பண்ணணும் இந்த ஆப்ரேஷன் அப்பதான் நல்லதுன்னு சொல்றாங்க பேரண்ட்ஸும் இதுக்காக முன்னுக்கு வராங்க இந்தியால தான் ஆப்ரேஷன் பண்ணணும் பட் ஒரே ஒரு தடங்கள் என்னன்னா ஒன்றரை கோடி தேவைப்படுது இந்த ஒன்றரை கோடிங்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு

தேதி ரெண்டாயிரத்தி நாலு மே ஒன்பதாம் தேதி இன்னும் எழுபது லட்சம் இந்த ஒப்பரேஷனுக்காக தேவைப்படுற இன்னும் ஏழை மாசத்துல இந்த எழுபது லட்சத்தையும் சேர்த்து இந்த ஆப்ரேஷன் பண்ண முடியுமாங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது பட் இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தரும் நினைச்சா நீங்க ஒவ்வொருத்தரும் நினைச்சா கண்டிப்பா இது முடியும் இந்த வீடியோ மேக் பண்றதுக்கான முழு ரீசனும் இதாங்க வேற எந்த நோக்கமும் இல்ல அவனால முடிஞ்ச அளவு தொகைய அவங்களுக்கு டொனேட் பண்ணுங்க அவனோட பேங்க் டீடைல்ஸையும் கான்டெக்ட் நம்பரையும் நான் இதுலயே கொடுக்குறேன் வெளிநாடுகள்ல இருந்தும் நிறைய பேர் வீடியோஸ பாக்குறீங்க அவங்களால முடிஞ்ச அளவு அவங்களுக்கு உதவி பண்ணுங்க ஒரு குழந்தையான சொந்த குழந்தையா நினைச்சு இல்லைன்னா சொந்த தம்பியா நினைச்சு உதவி பண்ணுங்க இது ஹண்ட்ரட் பெர்சன்ட் ப்ரூஃபோட தான் நான் இந்த விஷயத்தை பேசுற அந்த ஊர் ஜிஎஸ் லெட்டரையும் அந்த ஒரு நிர்வாகத்தோட லெட்டரையும் நான் இந்த வீடியோல நீங்க லக்ஸரியான வீடு கட்டவோ லக்ஸரியான கார் வாங்கவோ நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்கலன்னு ஒரு சிறை நல்லபடியா வாழ வைக்கணும்ங்கிறதுக்காக நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டு இருக்காங்க நாம அதுக்காக கொடுக்கற பணம் ஒரு நாளும் அழியாது ஒரு நாளும் நம்மளையும் அழிக்காது அந்த பையனுக்கு ப்ரே பண்றதோட உதவி செய்ய முன்னுக்கு வர ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் இறைவன் கண்டிப்பா அவனோட அருண்ல கொடுப்பான் நான் என்னோட வீடியோ இந்த வீடியோலயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்ல கண்டிப்பா இந்த வீடியோவை ரீபோஸ்ட் பண்ணுங்க அளவு ஷேர் பண்ணுங்க அதுவும் நீங்க பண்ற பெரிய உதவிதான் நன்றி நன்றி நன்றி